Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆர்ஆர்பிலேருந்து ஆல்ரெடி பன்னிரெண்டாவது முடித்தவங்க, கிராஜுவேஷன் முடித்தவங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருந்தது. இப்போவுமே வந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, டெக்னீஷியன் அப்படின்ற ஒரு போஸ்ட்டுக்கு. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் ஒன் பை ஒன் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வேலேருந்து அஃபிஷியலாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியன் அப்படின்ற கேட்டகரி ஆல்ரெடியே வந்து ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு தனியாக, அப்புறம் வந்து டிகிரி முடித்தவங்களுக்கு தனியான்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனல்லே வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்ஆர்பிக்கு யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ப்ளஸ் டூ முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க தாராளமாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதமே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மொத்தம் பதினேழு கேட்டகரியில் டெக்னீஷியன் போஸ்ட்டு ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சியோடு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதை வந்து இன்னும் இருபத்தி ரெண்டு கேட்டகரி ஆட் பண்ணி இப்போ வந்து பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றெட்டு, ஏறக்குறைய ஒரு அஞ்சாயிரம் வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி இப்போ திரும்பவும் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க பண்ண தேவையில்ல, ஆனால் வந்து புதுசாக அப்ளை பண்ணுறவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு நீங்கள் அக்டோபர் ரெண்டாம் தேதியிலேருந்து அக்டோபர் பதினாறாம் தேதி வரலும் விண்ணப்பிச்சுக்கலாம். அப்புறம் கரெக்ஷன் இருந்தால் அக்டோபர் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி டீட்டெயில்ஸ் தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நிறைய வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த கேட்டகரியிலலாம் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மினிமம் நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், அது கூட ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லா கேட்டகரியுமே வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் கிரேட் த்ரீல டெலிகம்யூனிகேஷனு, அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கலு, எலக்ட்ரானிக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா bridge, diesel, mechanical, multi skill fitter, shell, இந்த மாதிரி வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா டென்த்து முடிச்சுட்டு அப்ரெண்டிஸ்ஷிப் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இதை வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை வந்து சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இந்த மாதிரி யாராச்சும் வந்தால் சொல்லுங்கள், அப்ளை பண்ணலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதனால் வந்து அந்த வேக்கன்சியுமே செக் பண்ணிங்க. நம்ம சென்னை ரீஜியன் வந்து கொடு பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள் தனியாக. இதில் வந்து யூஆருன்றது வந்து ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் அதில் வந்து விண்ணப்பிக்கலாம். எஸ்சி அப்படின்றவங்க எஸ்சி எஸ்டி ரெண்டு கேட்டகரியுமே பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி ஓபிசி கேட்டகரி, ஓபிசின்னா பிசி எம்பிசி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் கரண்ட்டில் வந்து இருக்கணும் இந்த ஆர்ஆர்பி போஸ்ட்டுக்கு. அந்த ப்ளஸ் டூ ஆர்ஆர்பி ரயில்வேதுன்னு எடுத்துக்கினாலே இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி வந்து கேட்குறாங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லையா? யாருக்காச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி இருந்தாலும் எக்ஸ்பிரி ஆகிட்டு இருக்கான்றதை ஒரு வாட்டி கீழே டேட் போட்டிருப்பான், அங்கே வந்து செக் பண்ணி பாருங்கள். இல்லாதவங்க சொல்லுங்கள், அதையுமே நான் பண்ணித்தரேன்.
அதுக்கப்புறம் E W S economically weaker section, ex service மேனுன்ட்டு தனித்தனியாக வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இப்போ இதிலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், நம்ம சென்னை ரீஜியன் தான். ஓகேவா? ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு வேக்கன்சி நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்குது. ஓகேவா? இந்த பதினாலாயிரம் வேக்கன்சியில் ரெண்டாயிரம் வேக்கன்சி தமிழ்நாடு தான். போஸ்டிங் நம்ம வந்து அப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் வேக்கன்சிக்கு தான். போஸ்டிங் வந்து ரெண்டாயிரம் வேக்கன்சி சென்னையில் வந்து இருக்குது. ஓகேவா? சென்னை ரீஜியனில். ஓகே, இது வந்து மார்ச் மாதத்தில் வந்து ரிலீஸ் பண்ணது. இந்த டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னல் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுபா சேலரி. டெக்னீஷியன் கிரேட் த்ரீ கேட்டகரிக்கு பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபா சேலரி. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸு, எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு அந்த மாதிரி. அதனால் வயசு இருக்கிறவங்க தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? மேக்ஸிமம் நாற்பது ஏஜ் வரல இருக்கிறவங்க கூட இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் கே ஓபிசி you are அதிலலாம் வரவங்க ஐநூறுரூபா வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிட்டனுமே வந்து பண்ணிடுறாங்க அவங்க அப்ளிகேஷன் ஃபீஸ். அதாவது எப்படின்னா நீங்கள் இப்போ எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானூறுரூபா ஐநூறுரூபாவில் நானூறுரூபா ரிட்டன் பண்ணிடுறாங்க. உங்களோட பேங்க் அக்கௌண்ட் அப்ளை பண்ணும்போது வாங்குவாங்க, அப்போ வந்து ரிட்டன் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் எஸ்சி எஸ்டி எக்ஸர்வீஸ்மேனு, அனைத்து பெண்கள், அப்புறம் வந்து டிரான்ஸ்ஜெண்டரு, அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. அதுவுமே பார்த்திங்கன்னா நீங்களும் எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா அந்த இரநூத்தம்பது ரூபாவும் வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஓகேவா? அதனால் வந்து ஒரே ஒரு எக்ஸாம் தான், தமிழே வந்து எழுதலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மஸ்ட்டாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள்.